உடல்ல சாமி வர்றத முன்னக்கூடியே காட்டி கொடுக்குற 10 அறிகுறிகள்ங்க. என் மேலே சாமி வருது, என் மேலே சாமி வரப்போகுது அப்படின்னு எனக்கு ஒரு சில எனக்கு அறிகுறிகள் காட்டும்ல. நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி வர்றது வராதது நம்ம கையில் கிடையாது. நம்ம மேலே வரப்போகிற சாமி எடுக்கிற முடிவு. நான் என்னதான் பண்ணாலும் எப்படி தான் இருந்தாலும் அதுக்கு சரியா நான் இருந்தால் தான் அந்த தெய்வத்தோட பார்வை, அந்த தெய்வம் அந்த வாக்கை அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுத்தாதான் என் மேலே சாமி வரும். இது ஊர் அறிஞ்சது, உலகறிஞ்சது. சரி, இன்னைக்கு இந்த பதிவில் என் மேலே ஒரு சாமி வரப்போகுது அப்படின்னா முன்னக்கூடியே நமக்கு ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்காது. என்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத. முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு ஒரு சில தகுதிகளை, பொறுப்புகளை, பண்புகளை, குணங்களை பிறந்ததுலேருந்தே கொடுத்துரும். நான் எப்போ பிறக்கிறேனோ அப்போ இருந்தே எனக்கு தெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடி எப்படி இருக்கணுமோ, எப்படி பிறக்கணுமோ, எப்படி வளரணுமோ அதே மாதிரியான அந்த ஒரு வடிவத்தில் என்னைய வளர்த்தெடுக்கும். பண்பா, பந்த வாசமா, அன்பா, சுயநலம் இல்லாம பொது நலமா, எப்படி எல்லாரையும் வேணி ஆற தழுவி எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற அந்த ஒரு குணம் எனக்கு இயல்பிலே பிறந்ததுலேருந்தே வரும். இது முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னை பெற்ற தாய்க்கு, என்னை பெற்ற தந்தைக்கு நான் என் மேலே நான் பிறந்து என் மேலே சாமி வர்றத என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய தாயாருக்கும் காட்டி கொடுத்துரும். யார் மேலே சாமி வரப்போகுதோ அவர்களுடைய தாய் தந்தையருக்கு ஒரு அறிகுறிகளை, ஒரு கனவுகளை, ஒரு அசரீரி வாக்குகளை அந்த சாமி அவங்களுக்கு கொடுத்துரும். குலசாமிங்கிறது சாமி ஒண்ணுதான், தலைமுறை தலைமுறையா அந்த மக்கள்கிட்ட மாறி மாறி வர்றதுதான். சரி, தந்தை தாய் தந்தையருக்கு அதனுடைய அறிகுறியை காட்டி கொடுக்கறது, இது ரெண்டு. சரி, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வரப்போகுது அப்படின்னா எனக்கு அந்த சரியான ஒரு நேரம் வரும்போது அந்த குல தெய்வத்தை பத்தின சிந்தனைகளை எனக்கு கொண்டு வரும். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது எனக்கு கொண்டு வராது, நான் கொஞ்சம் வளர்ந்து நிற்கும்போது எனக்கு கொண்டு வராது. சரியான காலகட்டம் வரும்போது, அந்த நேர காலம் வரும்போது என்னுடைய குல தெய்வத்தை பத்தின சிந்தனைகளை எனக்கு நானா அந்த இடத்துல உணர ஆரம்பிப்பேன், யோசிக்க ஆரம்பிப்பேன். எங்கிட்ட எங்க இருந்தாலும் கரெக்டாக அந்த இடத்துல சரியா வந்து நின்று அந்த குலதெய்வத்துக்காக நான் பங்களிக்க நான் தயாராவேன். இது மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலசாமிய அந்த தெய்வம் எல்லையில நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும், அந்த தெய்வத்துக்கு நாம துணையா இருக்கணும், அந்த தெய்வத்துக்கு தம்மால முடிஞ்ச திருப்பணியை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குமே தவிர, என் மேல சாமி வரப்போகுது, நான் சாமி ஆடப்போறேன், நான் சாமி ஆடணும், நான் தான் சாமி ஆடுவேன் அப்படிங்கிற எந்த ஒரு ஆசா வாசங்களும் எனக்குள்ள இருக்காது. இது 4. அஞ்சாவது என்ன அப்படின்னா, அந்த எல்லையில குலதெய்வ எல்லையில முதல்ல நான் அந்த எந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அங்க உள்ள வர்றாங்களோ அந்த குலதெய்வ எல்லையில முதல்ல அவங்களுடைய காலடி அந்த மண்ணுல பட்ட உடனே அந்த எல்லையில இருக்க தெய்வங்கள், உடன் தெய்வங்கள் மகிழ்ச்சி வர்றோம். அதுக்கு சான்றாக அங்க ஒரு சில நிகழ்வுகளை நமக்கு காட்டி கொடுக்கும். சரியான ஒரு உத்தரவுகளை, நல்ல ஒரு வறட்சி மாறி நல்ல ஒரு அழகான ஒரு மலையை, அதே சமயம் நல்ல ஒரு அந்த இடத்துல ஒரு ஒரு அறிகுறிய, ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை, என் புள்ள என் எல்லைக்கு வந்துட்டேன், எனக்கு உரிய வாகனம் இந்த மண்ணை தொட்டுட்டியான் அப்படிங்கிற மகிழ்ச்சிய அந்த எல்லையில அந்த சாமி வெளிப்படுத்தும். வாகனங்கள் மூலமாக, ஆயுதங்கள் மூலமாக, சவணங்கள் மூலமாக, நன்மக்கள் மூலமாக, அருளாடி பெருமக்கள் மூலமாக, அசரீரி வாக்குகள் மூலமாக அதை தெரிவிக்கும். இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, நான் உள்ள போயிட்டேன், சாமியை வணங்கிட்டேன் அப்படின்னா, அந்த சாமியை நான் வணங்கி மறுபடியும் குலதெய்வ எல்லைக்கிலிருந்து நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த குலதெய்வ எல்லை நான் சின்ன பிள்ளையில நான் முத முதல்ல போயிருந்தாலும் அல்லது பெரிய பிள்ளையில நான் முத முதல்ல போயிருந்தாலும் அந்த முதன் முதல்ல பார்த்த அந்த குலதெய்வத்தோட அந்த எல்லையோட அந்த உருவம், அந்த எல்லையோட அந்த உணர்வு அப்படியே மனசுல பசுமரத்தாணி போல் பதிஞ்சு நிற்கும். எப்படி அது நான் முத முதல்ல நான் போன அந்த நினைவுகள், அந்த உணர்வுகள் காலத்துக்கும் மாறாம அப்படியே அழகா பொழுதனைக்கும் அனுதினமும் அந்த நினைவுகள் மறுபடியும் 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 எனக்குள்ள உதயமாகிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் அங்க நான் போகணும், ஏதோ ஒரு உயிர் எனக்காக காத்து நிற்கிது, என்னுடைய வரவுக்காக ஏங்கி நிற்கிது அப்படிங்கிற ஒரு நிலைய நான் உணர்வேன். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, சாமியை தொடுற என் மேல சாமி வர்றதுக்கு முன்னாடி சாமி என்னைய தயார்படுத்தும். எப்படி தயார்படுத்தும்? அச்சப்படாம, உண்மையா, நீதியா, நேர்மையா எல்லா மக்களையும் அனுசரிச்சு வரணும். குலதெய்வ எல்லை, இந்த எல்லையில நிர்ணயிக்கப்படுற கொடுக்கிற அந்த அதிகாரங்கள் நன்மக்களுக்கு நல்ல வழியில சத்தியமான வழியில பிரயோகிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு ஆசானா ஒரு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த படை வீரன் தயார் செய்வார் பாருங்க, அந்த பயிற்சி எடுப்பார் பாருங்க, அந்த பயிற்சியை எனக்கு என் சாமி கொடுக்கும். நல்ல வல்லமைகளை, நல்ல உத்தியை, நல்ல செயல்பாடுகளை, நல்ல சிந்தனைகளை, நல்ல ஒரு பக்தியை, தெய்வத்தோட அந்த அனைத்து திறன்களையும் எனக்குள்ள பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தெடுக்கிற மாதிரி நான் வளருவேன். எனக்குள்ள ஒரு முன்னேற்றம் தெரியும். இது ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, முதல்ல சாமி என்னைய தொட்டு நான் பரிபூரணமா நின்று ஆடுறதுக்கு முன்னாடி சாமி என்னை எரியாமையே எனக்குள்ள வந்துடும், எனக்குள்ள வந்துடும். சபையில, எந்த சபையில ஊரறிய உலகறிய என் மேல சாமி வருதோ அந்த சபைக்கு என்ன தொடுறதுக்கு முன்னாடி இந்த தேகத்தை அதுக்கு முன்னாடியே அந்த சாமி அந்த சாமியாடிகளுக்கு தெரியாமையே ஒரு பரிசோதனை மாதிரி செஞ்சு அவங்கள தொட்டு அவங்களுக்குள்ள நிக்க, அது தெரியாது. உண்மையான ஒரே ஒரு நிகழ்வு இந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தருக்கு சாமி வருது, சாமி வரப்போகுது, எல்லாம் சரியா இருக்கிற பிரச்சனைகளை எல்லாத்தையும் சரி பண்ணி தயாரா இருக்காங்க. மறுநாள் காலையில அவருக்கு சாமி வரப்போகுது. முதல் நாள் இரவு அந்த எல்லையில படுத்திருக்காரு. படுத்திருக்கும் போது அன்று இரவு அவருக்கு ஒரு அழகான ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, கீழே கட்டாந்தரையில மண் தரையில படுத்திருக்காரு. அந்த அந்த குலதெய்வ எல்லையில அந்த மண்ணுல இருந்து ஒரு ஒரு பெரிய ஒரு உயிர்ப்பு சக்தி, ஒரு சக்தி தனக்குள்ள அந்த மண்ணுக்கு உள்ள இருந்து அவர் மேல கட்டி அணைச்ச மாதிரி உணர்றாரு. அவருக்கு உள்ள அந்த சக்தி உள்ள புகுந்த மாதிரி, அந்த சக்தி உள்ள அவர் உள்ள அவரை கட்டி அணைச்ச மாதிரி. கீழ இருந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தெய்வ சக்தி அப்படியே மேல படுத்திருக்க நம்ம மண்ணுல இருந்து மேல அப்படியே கட்டி அணைச்சா அப்படி இருக்கும், அதே மாதிரி அவர் உணர்றாரு. ஆனா அதை அவர் கண்டுக்கல. ஏன்னா அவருக்கே தெரியாது நம்ம மேல சாமி வரப்போகுதுன்னு. மறுநாள் காலையில அவர் மேல சாமி வருது. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நம்ம மேலதான் சாமி வரப்போகுது அப்படிங்கிறத தெரியாம அந்த சாமி நம்ம கிட்ட வர வேணாம், நம்ம மக்கள்கிட்ட வரணும், அந்த சாமியை நம்ம எப்படியாவது பார்க்கணும், அந்த சாமிக்கு நம்ம தேவையானது செய்யணும், தெய்வத்துக்கு மன்னிப்பு கேட்கணும், அந்த தெய்வத்தை இதுக்கு முன்னாடி நாம கஷ்டப்படுத்தி தெய்வத்தை பராமரிக்காம இருந்தது மாதிரி இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ஆசைகள் அதிகமாகுமே தவிர, அங்க சாமி அழைக்கிறாங்க, நம்மளும் போய் நிற்போம், நம்ம மேல சாமி வரட்டும் அப்படிங்கிற எண்ணம் வரவே வராது. இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன தெரியுமா? முதல்ல சாமி வந்து உடனே எந்த சாமி பரிபூரணமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூரணமா நிக்குதோ அந்த சாமியோட நிலைய உடல்ல, உயிரால, மனதால, உள்ளத்தால உணர்றது. தெய்வம் மகிழ்ச்சியா இருக்கப்பா, தெய்வம் வேதனையில இருக்கப்பா, தெய்வம் பலமில்லாம இருக்கு, தெய்வம் வீழ்ச்சியா இருக்கு, தெய்வம் பசியோட இருக்கு, தெய்வம் வறட்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த நிலை இருக்கோ அந்த நிலையை அப்படியே அந்த தேகமானது, அந்த சாமியாடி தேகமானது அந்த சாமியோட நிலைய பரிபூரணமா உணரும். இதுதான் 10வது அறிகுறி. அதாவதுங்க, சாமி வர்றதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல. ஒரு தெய்வம் வருது அப்படின்னா பொத்தாம் பொதுவா போய் நிற்போம், சாமியை நினைப்போம், விரதம் பிடிப்போம், நம்ம மேல சாமி வருங்கிறது ஆகச்சிறந்த பொய், பிள்ளை அதல்ல. தவறான புரிதல் அறிவு நண்பர்கள் சரியா புரிஞ்சுக்கிறணும். சாமி உண்மையான சாமி நம்மளை தொடப்போகுது அப்படின்னா பல தலைமுறைகளுக்கு முன்பு எடுத்த முடிவு. அந்த தெய்வம் பல தலைமுறைகளுக்கு முன்பு கொடுத்த சத்திய வாக்கு. இந்தந்த காலகட்டங்கள்ல இந்தந்த நிலை, இந்தந்த நேரங்கள்ல இந்தந்த நிகழ்வுகள் நடக்கும், என்னுடைய வாகனம், என்னுடைய ஆயுதம் இந்த காலகட்டத்துல ஓங்கி நிற்பேன், இந்த காலகட்டத்துல பேசுவேன், பேச மாட்டேன், இந்த காலகட்டத்துல ஒய்யாரமா சிங்காரமா பார்ப்புகள் போற்றும் வள்ளலா நான் போற்றப்படுவேன் அப்படிங்கிறது அந்த சாமி ஏற்கனவே எடுத்த முடிவு. சாமியாடிகள் எடுக்கிற முடிவு அல்ல. குலதெய்வம் அப்படிங்கிறது யாராலும் கணிக்க முடியாத சக்தி. குலதெய்வம் ஒருத்தர் மேல வருது அப்படின்னா அவரு ஆகச்சிறந்த வித்தைகளை, ஆகச்சிறந்த சக்திகளை, ஆகச்சிறந்த சாங்கியங்களை கற்று தேர்ந்தெடுத்த மாபெரும் ஒரு வித்தகனா இருப்பாரு. அவர் கொடுக்கிற ஆச்சார விபூதியும் அவர் சொல்ற அருள்வாக்கும் அவர் சொல்ற சாங்கியங்களும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். பில்லியா, சூனியமா, செய்வினையா, ஏவலா எதுவாக இருந்தாலும் அவர் கொடுக்கிற ஆச்சார விபூதி, பயந்த குணமா, பேயா, பிசாசா எதுவாக இருந்தாலும் அத்துணைகளையும் அதுல இருந்து குலமக்களை பாதுகாக்கிற பேராற்றல் அந்த குலதெய்வம். அந்த சாமியாடி மேல வர்றதால அந்த குலமக்களுக்கும் அந்த குலதெய்வ எல்லைக்கும் அந்த சுற்றி இருக்கிற அந்த சமஸ்தானத்துக்கும் முதல் பாதுகாவலனா இருக்கிறது சாமியாடி பெருமக்கள் அப்படிங்கிறத அறிவு நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பதிவுல ஒருத்தர் மேல உடல்ல சாமி வர்றதுக்கு முன்னாடி எது மாதிரியான அறிகுறிகள் காட்டுது அப்படின்னா, என் மேல நான் தெய்வாம்சம் நான் பொருந்தியவனா இருந்தேன், என் மேல சாமி வரப்போகுதா இருந்தா பிறந்ததுல இருந்து நான் என்னுடைய நடைமுறைகள் ஒவ்வொன்றையும் என் மேல வர்ற சாமி அங்கு அங்கா என்னைய கவனிக்கும். தவறான பாதையில போனா என்னைய சரியா வழிநடத்தும். தேவையில்லாத காரியங்களை செஞ்சேன் அப்படின்னா அதுல இருந்து முன்னாடி நின்று அதை வாங்கி பிள்ளைய பாதுகாச்சு அந்த கரை சேர்க்கிற வரைக்கும் தெய்வம் நிழல் போல நம்ம கூட நிற்கும். சாமி வர்றது சாதாரண காரியம் அல்ல.
குலதெய்வம் ஆடுறதும் சாதாரண காரியம், சாமியாடிகளாக இருப்பதும் சாதாரண காரியங்கள் அல்ல. நான் உண்மையா, சத்தியமா, நீதியா சாமியாடுற பெருமக்களுக்கு சொல்றேன். பொய்யாக, போலியாக, ஆசை பேராசைகளுக்காக, கௌரவங்களுக்காக, ஆணவத்திற்காக, அதிகாரத்திற்காக சாமியாடுற பெருமக்களை நான் சொல்லலை. தெய்வம் உண்மையா, குலசாமி உண்மையா மனுஷன் மேல நின்று ஆடுற பெருமக்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பணம் செஞ்சு மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.